அதாவது மக்களை, கையில் மஞ்சள் பையோட காய்கறி கடைக்கு போயிட்டேன் பார்த்துக்கோங்க. அங்கே போனோடனே இந்த நீளமான பொடலங்காவை பார்த்தோன்னே துண்டு மாதிரி கழுத்தில் போட தோணுச்சுங்க. ஸோ அந்த பொடலங்காவை தூக்கி துண்டு மாதிரி கழுத்தில் போட்டுக்கிட்டு நானும் என் பிள்ளையும் இந்த காய்கறி கடையில் வந்துட்டு உங்களுக்கு என்ன சொல்ல போகிறோங்கிறதா இந்த கண்ணிலையும் உங்களுக்காக. ஸோ வாங்க காய்கறி கடையில் கொஞ்சம் நம்ம சத்தான பொருட்களை ஷாப்பிங் பண்ணலாம். ஸோ முதல்ல வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த நீளமான புடலங்காய். இந்த நீளமான புடலங்காவை நீங்கள் எப்போ உங்கள் கண்ணில் பார்த்தாலும் உடனே வாங்கிக்கோங்க. ஏன்னா இதுதாங்க நாட்டு புடலங்காய். முன்னாடியெல்லாம் புடலங்காய் வந்து நீளமாக தாங்க இருந்துச்சு. இப்போ என்ன அதுக்கு கவலையோ தெரிலங்க, ரொம்ப சுருங்கி வந்துட்டு. ஸோ சுருங்கி வர்ற புடலங்காய் வந்து ஹைப்ரிடு. இந்த மாதிரி நீளமாக இருக்கக்கூடிய புடலங்காய் தான் நாட்டு புடலங்காய். அதனால நாட்டு காய்கறிகளை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துறது உடலுக்கும் நல்லது, இங்கே நாட்டுக்கும் நல்லதுங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பெரும்பாலும் வாங்குறது என்னவோ கட்டக்கட்டையாக இருக்கக்கூடிய புடலங்காய் தான். ஆனால் நீல புடலங்காய் டேஸ்ட்லேயும் சூப்பராக இருக்கும். பட் சத்துக்களும் கொஞ்சம் சத்துக்கள் அதிகம்னு சொல்ல முடியாது, ரெண்டுலேயுமே ஈக்குவலான சத்துக்கள் தான். பட் நாட்டு புடலங்காய் வந்து நீங்கள் ஆதரிக்கிறது மிகவும் நல்லது. புடலங்காய் மட்டும் இல்லைங்க, என் கண்ணு முன்னாடி இன்னும் ரெண்டு விஷயங்களும் பட்டுச்சு. அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நெல்லிக்காய். ஸோ நெல்லிக்காயில் நிறைய விட்டமின் சி இருக்குது. ஆனால் பெரும்பாலும் எல்லாரும் நெல்லிக்காவை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கிறீங்க. ஆனால் நெல்லிக்காவை நீங்கள் கடித்து சாப்பிட்டா மட்டும்தான் அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். நெல்லிக்காவை கடிக்கிறது கூட பல்லில் வந்து சத்து இல்லை அப்படின்னா பல்லே உங்களுக்கு வேண்டாங்க. ஸோ நெல்லிக்காவை கடித்து சாப்பிடுங்க, ஏன்னா அதில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நெல்லிக்காய்க்கு ஈக்குவலாக சத்து உள்ள ஒரு பழம் என்னென்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம். இந்த எலுமிச்சை பழத்தை நீங்கள் கடித்து சாப்பிட முடியாது, ஜூஸ் போட்டு குடிக்கலாம். ஆனால் இது ரெண்டுலேயுமே வந்து உங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகவே கிடைக்கும். அண்ட் ரெண்டுமே உடலுக்கு குளுமை. ஸோ ஒன்றை கடித்து சாப்பிடணும், ஒன்று ஜூஸ் போடலாம். எதை கடிக்கணுமோ அதை கடிங்க, எதை ஜூஸ் போடணுமோ அதை ஜூஸ் போடுங்க. அப்படியே மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மாங்காவையும் வாங்கிட்டு அவ்வளோதாங்க. காய்கறி கடையில் நாங்கள் இவ்வளோ ஐட்டம் தான் வாங்கினோம். ஸோ வாங்கினதை கொண்டு என் பிள்ளையை கொண்டு போய் பில் போடுமான்னு சொன்னேன். அவ்வளோ அழகாக அந்த ட்ரேயை தூக்கிட்டு போயிட்டா. அப்புறம் கடைக்கு எப்போ போனாலும் தயவு செஞ்சு ஒரு மஞ்சள் பையோ சோப்பு பையோ தயவு செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. இல்லை இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு கட்சி கொடி ஆதரிக்கிற மாதிரி பையை வச்சு தூக்கிட்டு போங்க. தூக்கிட்டு போயிட்டு அதில் நீங்கள் வாங்கிட்டு வந்த பொருட்களை வாங்குங்க, பிளாஸ்டிக்கை தவிருங்க. ஸோ அது ரொம்ப முக்கியங்க. ஸோ நாங்கள் வாங்கிட்டு வந்த காய்கறிகள் எல்லாம் வந்து பைக்குள்ளே போட்டாச்சு. ஸோ போட்ட இந்த பையன் வந்து என் பிள்ளை தூக்குறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டா. சரி நீ ஆசைப்படுறியம்மா, அம்மாவுக்கு சிரமம் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என் பிள்ளையை நீங்கள் பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என் பிள்ளை அழகாக வந்து பையில் இருக்கக்கூடிய காயும் சேர்த்து தூக்க முடியாமல் எப்படி அழகாக தூக்கிட்டு வராங்கிறத நீங்கள் பாருங்கள். ஸோ ஒரு வழியாக என் பிள்ளை வந்து காய்கறி வாங்கி நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி காய்கறி வாங்க போனீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக காய் வாங்குறது எப்படின்னு தெரிஞ்சுக்க இணைந்திருங்கள் ஊட்டச்சத்து நிபுணருடன்.